பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியை விட்டு நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் விலக போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி இப்போ முதல் முறையா நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே ஒரு சில விஷயத்த வெளிப்படையா சொல்லிருக்காரு தெளிவா பாக்கலாம் விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி ரசிகர்கள் மதியில பல சர்ச்சையான கேள்விகள் மட்டும்தான் இந்த சீசன்ல ஸ்டார்ட் ஆனதுல இருந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு அதுலயும் குறிப்பா இந்த சீசன்ல வந்த ஒரு கண்டஸ்டன்ட் கூட தகுதியான கண்

சீசன் நைன்ல இருந்து விலக போறதாவும் அவருக்கு பதிலா இனிமே வேறு ஒருத்தர் தான் ஹோஸ்ட் போறாதான் சில செய்திகள் பரவிட்டு வருது இந்த நிலையில இப்ப இத பத்தி நடிகர் விஜய் சதுபதி அவர்களே என்ன சொல்லிருக்காங்க பிக் பாஸ் சீசன் நைன் வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் நடக்காத பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது குறிப்பா இந்த சீசனோட டிஆர்பி தான் இவ்ளோ சீசன்ல வந்த மோசமான டிஆர்பி ஆனா அதே சமயத்துல இந்த சீசன்ல சில நல்ல விஷயங்களும் இருக்கு பல கண்டஸ்டன்ட் ரொம்பவே இயல்பா இருக்காங்க அது கண்டிப்பா இந்த சீசனுக்கு போக போக நல்ல பேரையும் புகழையும் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கும் ஆனா சில பேர் மக்கள் முகம் சுளிக்கிற மாதிரி பண்றாங்க இனி வர்ற எபிசோட்ல அதிகமா இருக்காது அதே மாதிரி தான் நான் இந்த சீசனை விட்டு விலக போறேன் அப்படின்னு எல்லாம் சில செய்திகள் போகுது அதெல்லாம் உண்மை இல்ல இதுவரையும் போனத விற்றுங்க இனி வர்ற எபிசோட்ல கண்டிப்பா பல விஷயங்கள் மாறும் ரசிகர்களாகிய உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீசனா மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு நீங்க நடிகர் விஜய் சதுபதி சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் பிக் பாஸ் சீசன் நைன் எப்படி போகுது அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க